ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் ஆரோக்கியமாக சாப்பிடுவதால் நாம் ஆரோக்கியமாக வாழலாம். இன்றைய ஆரோக்கியமான காலை உணவு இயற்கை உணவு. காமுறி தேங்காய், ஒரு வாழைப்பழம், எல்லா வகையான நட்ஸு ஒரு கைப்பிடி அளவு. அது இல்லை என்றால் பச்சை பயிறு ஊற வைத்த முளைக்கட்டியதை எடுத்துக்கொள்ளுங்கள். இதுதான் இன்றைய ஆரோக்கியமான காலை உணவு. இதை நாம் எடுத்துக்கொள்வதினால் இதில் உள்ள ஊட்டச்சத்துக்கள் அப்படியே நம் உடலில் கிடைக்கிறது. இதில் புரோட்டீன், கால்சியம், இரும்புச்சத்து, நார்ச்சத்து, விட்டமின் B2 இப்படி பலவிதமான நன்மைகள் எல்லாமே அடங்கி உள்ளது இந்த இயற்கை உணவில். இதை எடுத்துக்கொள்வதினால் நம்ம அந்த நாளுக்கு தேவையான ஒரு புத்துணர்ச்சி, ஒரு ஆற்றல் நமக்கு கிடைக்கிறது. சர்மம் பொலிவாக காணப்படும், எதிர்ப்பு சக்தி கிடைக்கும், வயிற்றில் உள்ள கழிவுகளெல்லாம் நீங்கும். இப்படி எண்ணற்ற நன்மைகள் இதில் அடங்கி இருக்கிறது. இந்த உணவை நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.